ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸில் வந்து பாவக்காய் பகோடா தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறேன். பாருங்கள் எப்படி செய்கிறதுன்னு. நீங்களும் செஞ்சு கொடுங்க உங்கள் பசங்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து செய்கிறதுக்கு வந்து முதல்ல க பாவக்காவை அரிஞ்சு இதுமாரி நியூஸ் பேப்பரில் போடணும். அப்போல்லாம் வந்து பாவக்காவை அரிஞ்சு அந்த சாணி மொழுவின தரையில் வந்து போடுவாங்க. அப்போ தான் அந்த கசப்பு இருக்காதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலலாம் நான் பார்த்துருக்கேன் சின்ன பிள்ளையில. இப்போ வந்து இப்போ எங்கே போகிறது, இப்போல்லாம் அது கிடையாது. அதனால் வந்து நியூஸ் பேப்பரில் வந்து காய வச்சு கொஞ்சம் நேரம் இந்த ஈரப்பதம் போனதுக்கப்புறம் மாரி மசாலாலாம் வந்து எல்லாத்தையும் கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் பொரித்து பசங்களுக்கு கொடுங்க. கசப்புத்தன்மை இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் பாவக்காய் வந்து உடம்புக்கு நல்லது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. Tamil Minecraft.